அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சைட் டிஷ்க்கு பன்னீர் பட்டர் மசாலா தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கும். நான் வந்து பிகினர்ஸ்க்காக தான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேனில் ஃபஸ்ட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 to 3 minutes வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சின்ன குடமிளகாவில் ஒரு 2 குடமிளகாயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். 2 கேரட்டை கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிப்போம். பீன்ஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நாங்கள் இன்றைக்கி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா பட்டாணி அதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காய்கறிகள் எல்லாமே வேகட்டும். காய்கறிகள் எல்லாமே வதங்கியாச்சு. பாருங்கள், இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப வந்து காய்கறிகள் வதங்கக்கூடாது. 80% காய்கறி வதங்கினாலே போதும். இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொரு சாஸாக ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சோயா சாஸ் சேர்த்தோம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் ரெட் சில்லி சாஸும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சட்டுன்னு நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸை ரெடி பண்ணிட்டோம். காய்கறி எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் காய்கறி வதங்கின டைம் தான் டக்குன்னு நம்ம வந்து சாஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம். சாதமும் வந்து ஒரு சைடு வடித்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். சாஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டு இறக்கிடலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு காரமே நம்ம இப்போ சேர்க்குற மிளகு பொடி தான். அதனால் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்க்கு பன்னீர் பட்டர் மசாலா தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கடாயில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு இதில் வதக்கி அரைச்செடுக்க போகிறோம் மசாலா பேஸ்ட்டாக. அதுக்கு வதக்கிறதுக்கு என்னென்னலாம் பாருங்கள், இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒன்றா பார்த்துடலாம். 4 பழுத்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, முந்திரி பருப்பு, ஒரே ஒரு பீஸ் பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கசகசா எடுத்துக்கலாம். இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். 4 பல் பூண்டு, 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேடிகை சில்லி வந்து நான் ஒரு 6லேருந்து 7 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி கூட எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஒரு கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொன்றா வந்து நம்ம கடாயில் போட்டுடலாம். கடாயில் போட்ட எண்ணெய் வந்து ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
வெங்காயத்தை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், வதக்கி எடுத்துப்போம். வெங்காயத்தை 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையுமே ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்துக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிப்போம். வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் இஞ்சி பூண்டோட சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை உள்ளே ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி பேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறனால கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளியோடு சேர்த்துட்டு இன்னொரு 5 மினிட்ஸுக்கு வதங்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும், வதக்கிப்போம். தக்காளி 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச பேடிகை சில்லியை உள்ளே ஆட் பண்ணிடலாம். கூடவே எள்ளு, கசகசா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். எல்லாமே சேர்ந்து 5 மினிட்ஸ் வதங்கட்டும். நம்ம வதக்குனது எல்லாமே கூலாகட்டும், கடாயில் அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம வதக்குனது எல்லாமே ஆறுறதுக்குள்ளே நம்ம பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 பாக்கெட் பன்னீரை இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கடாயில் ஒரு கரண்டி ஃபுல்லாக நெய் விட்டுருக்கோம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீர் பீசஸ் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பன்னீரை நல்லா ரோஸ்டாக வைக்கலாம். பன்னீர் ஒரு சைடு ரோஸ்ட் ஆகட்டும். நம்ம வதக்கினதெல்லாம் கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக வேணும்னா தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கெட்டியான மசாலா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு நம்ம மசாலா பேஸ்ட்டாக ரெடியாக அரைச்சி வச்சாச்சு. பன்னீரை இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி நம்ம ரெடியாக ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் விட்டுருக்கோம். நெய்யிலே தான் ரெசிபி ஃபுல்லாக பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கரம் மசாலா, தனியா பொடி சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாசனை போக வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் மசாலாவோட சேர்த்து வதங்கியாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு நம்ம தண்ணியும் சேர்த்துருவோம்.
இப்போ அப்படியே சேர்த்துட்டு கலந்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு கொதி வரட்டும். காய்கறிகளை நம்ம பேனில் ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம். இப்போ இதில் நம்ம ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறனால ஒரு பெரிய கடாய் எடுத்து வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கின காய்கறிகளை இதில் ஆட் பண்ணி ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் வதக்கி ஒரு 5 மினிட்ஸுக்கு. இப்போ இதில் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கோம். காய்கறிகளுக்கு ஏற்றவாறு எவ்வளோ சாதம் வேணுமோ அதை வடிச்சுக்கலாம். இப்போ அந்த சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். மெதுவாக சாதம் உடையாமல் உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும், கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட அருமையான வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயாச்சு. சுட சுட அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தடவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி எல்லாம் கிரேவியோடது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் பீசஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நெய்யில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். பன்னீர் பீசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இந்த பன்னீரில் எல்லா எசன்ஸும் இறங்கி நல்லா சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸ். 5 மினிட்ஸ் எல்லாமே சேர்ந்து பாருங்கள், இந்த மாதிரி கொதி வருது. கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயாச்சு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக தயாராயாச்சு.